நேற்று நடந்த பஞ்சாப் விசஸ் மும்பை பரபரப்பான மேட்சில் மும்பை இந்தியன்ஸை வீழ்த்தி பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஃபஸ்ட் இடத்துல முடிச்சிருக்காங்க. டாஸ் வின் பண்ண ஸ்ரேயாஸ் ஐயர் பவுலிங் சொல்லியிருந்தார். ஸோ ஹர்திக் பாண்டியா டாஸில் கூட சொல்லியிருந்தார், குட் டாஸ் டு லூஸ் நினைக்கிறேன் அப்படின்னாரு. நாங்கள் டாஸ் வின் பண்ணியிருந்தா பேட் தான் பண்ணியிருப்போம்னாரு. நல்லா ஸ்டார்ட் வந்தது. பட்டு என்ன ஆச்சுன்னா, சூரியகுமார் தவிர யாரும் கடைசி வரை நிற்கலை. எல்லாரும் ஒரு ரிக்கில்டன் ஆகட்டும், நம்ம ரோஹித் சர்மா எல்லாம் 23 24 அந்த மாதிரி ரன்ல இருந்தாங்க. கடைசி ஓவரில் 19 ஓவரில் 181க்கு 5ன்னு இருந்தது. லாஸ்ட் ஓவர் ஹர்ஷ்தீப் சிங் வீசினார், வெறும் 3 ரன் தாங்க கொடுத்தாரு. எனக்கு என்னமோ அதுதான் தோல்விக்கான காரணம்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பேட் பண்ண பஞ்சாப் பார்த்தீங்கன்னா அங்கே ஆர்யா 62 ரன் அடித்தார். நம்ம இங்கிலீஷ் ஜோஸ் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா 42 பாலில் 73 ரன் விளாசி இருந்தார். ஸோ அவர் தான் வந்து ஆட்ட நாயகனாகவும் அறிவிச்சிருந்தாங்க. முதல் அணியாக வந்து குவாலிஃபயர் ஆன விளையாடும் வாய்ப்பை உறுதி செய்தது பஞ்சாப் அணிங்க. ஸோ நேற்று ஜெயிச்சது மூலியமா 19 பாயிண்ட்ஸோட ஃபர்ஸ்ட் இடத்துல போய் முடிச்சிருக்கிறாங்க. இப்போ ரெண்டாவது இடத்துல குஜராத் இருக்காங்க, மூணாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆர்சிபி விசஸ் லக்னோ மேட்ச்சில் ஆர்சிபி ஜெயிச்சாங்கன்னா அவங்க டைரக்டாக ரெண்டாவது இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ Qualifier 1 பஞ்சாப் கூட ஆடுவாங்க. தோக்கிற பட்சத்தில் குஜராத் அணி வந்து உள்ளே போவாங்க. தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா எனக்கு சத்தியமாக இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா அங்கே மார்க்ரம் போயிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவர் சவுத் ஆஃப்ரிக்கா டீம் கூட ஜாயின் ஆகிட்டாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இங்கே நிகிடியும் போயிட்டாரு, அசல்வுட் வேற வந்திருக்கிறாரு. ஸோ மார்க்ரம் இல்லாது அவங்களுக்கு கொஞ்சம், ஏன்னா அவர் ஃபார்மில் இருக்க பேட்ஸ்மேன், அவர் இல்லாத அவங்களுக்கு கொஞ்சம் பலம் இழப்பு தான் பார்க்குறேன். ஸோ இந்த மேட்சை பொறுத்தவரை ஆர்சிபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் யார் ரெண்டாவது இடத்துல வருவான்னு நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மும்பை தோத்தது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கான்னு கேளுங்க, சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.